கேள்வி அது கிடையாது. கேள்வி என்னன்னா, அதனாலதான் நாங்க பிரஸ் கிட்ட அது பேசாம இருந்தோம். ஒன்பது ஃபைலும் ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் நாங்க பேசுறோம். காரணம் உங்களுக்கு முழுமையா தெரியணும். அதாவது எங்ககிட்ட இத்தனை எம்பி இருக்காங்க, நான் யூபிஏ ஒன்று ரெண்டுல நாங்க வந்து அலையன்ஸ்ல இருக்கோம். இது திமுக. திமுக டிசைட் பண்றாங்க எப்ப சிபிஐ ரைடு வரணும், என்னைக்கு வரணும், எப்ப பண்ணணும், எங்க பண்ணணும். சோ இந்த முழு two G case U P A two அந்த பீரியட்ல பாத்தீங்கன்னா ஒரு கண் துடைப்புக்காக நடத்தப்பட்ட ஒரு டிராமா. இதுல எந்த அளவுக்கு திமுகவினுடைய புள்ளிகள் சம்பந்தப்பட்டிருக்காங்கன்னு வர அடுத்த வர டேப்பில் நீங்க கேட்டீங்கன்னா தெரியுங்கண்ணா. அதனால எங்களை பொறுத்தவரை ஒன்பது டேப்பு ரிலீஸ் பண்ணிட்டு மக்கள் மன்றத்துல வைக்கிறோம். திமுக என்ன சொல்ல, அந்த டேப் பொய்ன்னு சொல்லட்டும், அது ஆர்குமெண்ட் வேற. அந்த டேப் பொய்ன்னு சொல்லிட்டு பத்திரிகை நண்பர்கள்ட்ட நாங்க பதில் சொல்றோம். இந்த டேப்புக்கு பதில் சொல்லணும். இன்னைக்கு ராஜா அவர்கள் போற இடத்துல எல்லாம் நான் நிரபராதி நிரபராதிங்கிறாங்க, இந்த டேப்புக்கு பதில் சொல்லணும். டி ஆர் பாலு அவர்கள் நான் நோ கமெண்ட்ங்கிறார் பத்திரிகை நண்பர்களுக்கு, இந்த டேப்புக்கு அவர் பதில் சொல்லணும். முதலமைச்சருடைய தனிப்பட்ட உதவியாளர் வர்ற டேப்ல அவரு பேசுவார், முதலமைச்சருடைய இன்ஸ்ட்ரக்ஷனை கன்வே பண்றார். அப்ப எந்த அளவுக்கு திமுக ஆட்சி, இந்தி கூட்டணி தானே இப்ப வேற பேர்ல இருந்துச்சு, யூபிஏங்கிற பேர்ல இருந்துச்சு, இதே கூட்டணி தான் இன்னொரு ஃபார்ம்ல இருந்துச்சு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்தியாவுக்கு வேண்டுமா? இது போன்ற குள்ள நரிகள் மறுபடியும் ஒண்ணு சேர்ந்து நம்முடைய நாட்டை வந்து தரம் தாழ்ந்து இந்த கட்சிகள் ஆட்சி நடத்த வேண்டுமா அப்படிங்கிற கேள்விக்கு தான் இந்த பார்ட் த்ரீ ஃபைல்ஸ் நாங்க வெளியிட்டிருக்கோம். இதை வந்து மக்கள் மன்றத்துல ஒன்பது டேப்பு நாங்க வச்சிடறோம் வர்ற வர்ற வாரத்துல. அதன் பிறகு ஒரு தனிப்பட்ட முறையில கட்சி பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தும் தனியா, அதாவது இந்த டேப்புக்காக. அன்னைக்கு உங்களுடைய எல்லா கேள்வி எதிர்கொள்ளணும். ஏன்னா அதுக்கு முன்னாடி நீங்க அதை கேட்கணும், நீங்க பார்க்கணும். ஏன்னா ஒரு ஒரு ஃபைல்ஸுமே பாத்தீங்கன்னா பார்ட் ஒன் ஃபைல்ஸ் உங்கள்கிட்ட பேசிட்டு வெளியிட்டோம், பார்ட் டூ கவர்னர்கிட்ட போய் கொடுத்தோம் வெளியிடல, பார்ட் த்ரீ மக்கள்கிட்ட கொடுத்துட்டு உங்ககிட்ட பேசுறோம். ஏன்னா ஒரு ஒரு விஷயத்துக்கும் இதை எப்படி கொண்டு போனா சரியா இருக்கும் நம்முடைய தலைவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இது யாருகிட்ட கொண்டு போய் சேர்த்தணும் அப்படிங்கறனால இப்ப வந்து மக்கள்கிட்ட வெளியிடுறோம். மக்கள் ஒன்பதையும் கேட்டு முடித்த பிறகு பத்திரிகையாளர் சந்திப்புல உங்களுக்கு இருக்கிற எல்லா கேள்விக்கும் நாங்க பதில் சொல்றோம். திமுக இன்னைக்கு டேப் பொய்ன்னு சொல்லட்டும், டேப் மார்புடுன்னு சொல்லட்டும், அதை விட்டுட்டு ஐயோ எங்க மேலயா சொல்றீங்க, இன்னொரு கட்சி மேல விடுங்க அப்படின்னா நீங்க ஊழல்வாதின்னு திமுக ஒத்துக்கிட்டோம். அடுத்து எந்த கட்சின்னு நாங்க பேசுறோம்.